Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலோட சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வந்து ஒரு வழியாக சாமுண்டீஸ்வரியோட திட்டத்தை முன்னகூட்டியே தெரிஞ்சுக்கிறாரு. இதைத்தான் நம்ம இப்போ ஒரு ப்ரோமோவாக பார்க்க போகிறோம். அதாவது கார்த்திக் வந்து இந்த கல்யாணத்துக்கு வந்து நம்ம காரணம் இல்லைங்கிறத ரேவதிக்கு ப்ரூவ் பண்ணி காமிக்கிறதுக்காக நேராக டாக்டர் மல்லிகா வீட்டுக்கு நர்ஸோட போகிறாரு. ஆனால் அங்கே டாக்டர் மல்லிகா அவங்களால எதுவுமே சொல்ல முடியலை. அதாவது கார்த்திக் கேட்குறத தடுக்கவே முடியலை. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையை ஃபுல்லாக சொல்லிடுறாங்க. இந்த விஷயம் எல்லாமே சாமுண்டீஸ்வரிக்கு தெரியும். உன்னை மாப்பிள்ளையாக செலக்ட் பண்ணதே சாமுண்டீஸ்வரி தான். முன்னகிட்டே அவங்க செலக்ட் பண்ணிட்டாங்க. ஒன்றும் ஒரு அவசரத்துலலாம் உனக்கு இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கல. அவங்க முன்னகிட்டயே பிளான் பண்ணி தான் இந்த கல்யாணத்தை பண்ணாங்க அப்படிங்கிற உண்மையை சொல்லிடுறாங்க. அந்த மல்லிகா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சாமுண்டீஸ்வரிக்கும் கால் பண்ணி இதை சொல்லிடுறாங்க. கார்த்திக் வந்து இந்த விஷயத்தை கேட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகிறாரு. எதுக்காக சாமுண்டீஸ்வரி இப்படி பண்ணாங்க, நம்மளை எதுக்கு மாப்பிள்ளையாக செலக்ட் பண்ணாங்க, ஃபஸ்ட்டே அவங்கள ரெண்டு பேரையுமே அடித்து பற்றி இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஏன் எதுக்கு அப்படிங்கிறது சரியாக வரும்போது கார்த்திக் வந்து அதிர்ச்சி ஆவாரா இல்லையாங்கிறத நம்ம முழு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.